அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நாளை நடைபெற உள்ள அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டம், மாநிலங்களவை எம்பி தேர்தலுக்கான ஆலோசனை. அதிமுகவில் மொத்தம் அறுபத்தி இரண்டு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் உள்ளார்கள். இவர்கள் அனைவருக்கும் நாளை அதிமுகவின் தலைமையகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருப்பதாகவும், இதற்காக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு போட்டியிட்டு வெற்றி பெற்ற போது அறுபத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. மேலும் கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி ஐந்து இடங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி நான்கு இடங்களிலும் வெற்றி பெற்றிருந்தார்கள். மொத்தமாக இந்த கூட்டணி எழுபத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. வரும் மக்களவைத் தேர்தலுக்கு ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்க முப்பத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளின் ஆதரவு தேவை. அதன்படி பார்க்கும் பொழுது திமுக தனித்து நூத்தி முப்பத்தி நான்கு சட்டப்பேரவை உறுப்பினர்களை வைத்துள்ளார்கள். காங்கிரஸ் கட்சி பதினேழு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி நான்கு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தலா இரண்டு. இவர்கள் அனைவரின் ஆதரவோடு சேர்த்து திமுகவிற்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சட்டப்பேரவை உறுப்பினர்களின் ஆதரவு உள்ளது. இவர்கள் நான்கு மாநிலங்களவை வேட்பாளர்களை தேர்வு செய்தது போக இருபத்தி நான்கு சட்டப்பேரவை உறுப்பினர்களின் வாக்குகள் உபரியாக உள்ளது. அதிமுகவிற்கு இரண்டு மாநிலங்களவை எம்பிக்களை தேர்ந்தெடுப்பதற்கு தேவையான வாக்குகள் போதுமானதாக உள்ளது. அதாவது அறுபத்தி எட்டு வாக்குகள் தேவைப்படுகிறது. அதிமுகவில் உள்ள ops தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். இவரையும் சேர்த்து இவரோடு நான்கு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் உள்ளார்கள். அப்படி பார்க்கும்பொழுது எடப்பாடி அணிக்கு வெறும் அறுபத்தி இரண்டு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தான் உள்ளார்கள். இரண்டு மாநிலங்களவை எம்பியை எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். வழக்கறிஞர் இன்பதுரை மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தின் அவைத்தலைவரான தனபால் போன்றோர்கள் இவர்கள் இருவரையும் வெற்றி பெற வைக்க மீதம் அதிமுகவிற்கு ஆறு சட்டப்பேரவை உறுப்பினர்களின் ஆதரவு தேவைப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஐந்து சட்டப்பேரவை உறுப்பினர்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கு நான்கு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் உள்ளார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி தங்களுக்கு மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிட மீண்டும் வாய்ப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதனை மறுத்துவிட்டார். எனவே பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவிற்கு ஆதரவு அளிக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களில் மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்புமணியை ஆதரிக்கிறார்கள், இரண்டு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் ராமதாஸை ஆதரிக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியில் தற்பொழுது உட்கட்சி குழப்பம் நடைபெற்று வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் ராமதாஸ் அணியில் இருப்பவர்கள் எடப்பாடியை ஆதரித்தால் மட்டுமே உண்டு, அன்புமணியில் இருப்பவர்கள் ஆதரிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சி ஆதரித்தால் எடப்பாடி பழனிசாமி மிக எளிதாக இரண்டு மாநிலங்களவை எம்பிக்களையும் வெற்றி பெற வைத்து விடுவார். ஆனால் ஒருவேளை ராமதாசும் இரண்டு சட்டப்பேரவை உறுப்பினர்களை அதிமுகவிற்கு ஆதரவாக வாக்களிக்க கூடாது என கூறிவிட்டால் ops தான் இவர் நம்ப வேண்டி வரும். ops ஆதரவு அளித்தால் மட்டுமே இவர் அறிவித்துள்ள இரண்டு வேட்பாளர்களையும் வெற்றி பெற வைக்க முடியும். ops ஆதரவு அளிக்கவில்லை என்றால் இரண்டு வேட்பாளர்களும் வெற்றி பெற முடியாது. எனவே ops நம்பித்தான் இவர்கள் தேர்தலில் இறங்க வேண்டி வரும். இது தொடர்பாக விவாதிப்பதற்காகத்தான் நாளைக்கு அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெறுவதாக அக்கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் அறிவித்துள்ளார். இதன்படி இந்த ஆலோசனை கூட்டத்தில் இரண்டு மாநிலங்களவை எம்பிக்களையும் வெற்றி பெற வைப்பதற்கு யாரோடு கூட்டணி வைப்பது அல்லது யாரது ஆதரவை பெறுவது என்பது தொடர்பான முடிவு எடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அன்புமணி ராமதாஸ் ஆதரவு அளிக்கவில்லை என்றால் கண்டிப்பாக இவர்கள் ops தான் நாட வேண்டி வரும். ops ஆதரவு அளிப்பாரா இல்லையா என்பது குறித்து இதுவரையிலும் அவர் அறிவிக்கவில்லை. ஒருவேளை அதிமுகவின் வேட்பாளர்கள் என்ற பட்சத்தில் இவர் ஆதரவு அளிக்கலாம். ஒருவேளை இவரும் ஆதரவு அளிக்கவில்லை என்றால் இவர்களது நிலை என்ன என்பது கேள்விக்குறிதான். நன்றி.